மாதா பிதா குரு தெய்வம் என்று நால்வரையும் வணங்கி இன்று என் உரையை தொடங்குகிறேன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு தமிழும் நானும். தமிழும் நானும்னு சொல்கிறப்பே நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து நம்மளோட எண்ணத்தில் வந்து தோன்றுது. ஸோ தமிழும் நானும் அப்படிங்கிற தலைப்பில் நான் பேச நினைக்கும் பொழுது எனக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து ஞாபகத்தில் வந்துச்சு. அதை உங்களோட நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். தமிழ் அப்படிங்கிறன்னு சொல்லும் பொழுதே நமக்குள்ள ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சியும் ஒரு இனம் புரியாத ஒரு உணர்வும் வருது தெரியுமா? அதுதாங்க தமிழோட சிறப்பும் கூட. நம்ம வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்ல வரும்பொழுதே, ச்சே இந்த விஷயம் சொல்லும் பொழுதே நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சி, அதாவது கேட்குறவங்களோட சொல்கிறவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி வரும் தெரியுமா? அது மாதிரி வந்து எனக்கு இப்போ ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுது எனக்கு ஒரு மகிழ்ச்சி தோன்றுது. சரி, ஓகே, இப்போ நம்ம வந்து தலைப்புக்குள்ளே போகலாம். நம்மளோட வாழ்க்கையில் சில விஷயங்கள் வந்து அப்படியே நம்மளோட உயிரோடு கலந்துருக்குங்க. அப்படி தான் நான் தமிழையும் நினைக்கிறேன். தமிழுங்கிறது வந்து வெறும் மொழியாக மட்டும் கருதாமல் நம்மளோட கலாச்சாரத்தின் அடையாளமாகவும் நம்மளோட சுவாசமாகவும் நான் நினைக்கிறேன். நான் முத முதல்ல பேசிய வார்த்தை அம்மா. நான் மட்டும் இல்லை, நம்ம எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து அம்மா அப்படின்னு சொல்லியிருப்போம். ஒரு சில பேர் அப்பான்னு கூட சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த வார்த்தை கூட தமிழ்ல இருந்து தான் தொடங்குது. அந்த வார்த்தையிலிருந்து தொடங்கி இன்று நம் வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய எல்லா சொற்களும் வந்து தமிழில் இருக்குது. ஸோ நம்ம என்னதான் நம்ம வந்து ஆங்கிலம் வழியாக கல்வி பயின்றாலும், ஆங்கிலம் வழியாக நம்மளோட தொழிலை வந்து நம்ம தொடங்கினாலும் தமிழுங்கிறது வந்து ரொம்ப மிக முக்கியமான ஒரு பங்கு வந்து வகிக்குதுங்க. ஸோ சின்ன வயசில் வந்து நம்ம பாட்டி நிறைய கதை சொல்லியிருப்பாங்க, அம்மா நம்மளுக்கு தூங்கணுங்கிறதுக்காக தாலாட்டு பாடியிருப்பாங்க, அப்பா நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு வந்து பாடமாகவும் பழமொழியாகவும் சொல்லியிருப்பாங்க. அந்த விஷயத்தில் தொடங்கி இன்று நாம் கற்றுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு விஷயத்துலையுமே தமிழ் இருக்குது. ஸோ தமிழ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட வரலாறை நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது நிறைய மொழிகள் வந்து காலப்போக்கிலே வந்து அழிஞ்சுக்கிட்டு இருந்த தருணத்தில் தனக்குன்னு ஒரு இடத்தை பதிச்சு இன்று நம்மளோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது தாங்க தமிழ். 5000 ஆண்டுகளுக்கு மேலாக நம்மளோட தமிழ் வந்து நம்மளோட வாழ்ந்துக்கிட்டு இருக்குங்கிறது வந்து நம்ம எல்லாத்துக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயந்தாங்க. சங்க காலத்தில் வந்து நிறைய பாடல்கள் எழுதியிருக்காங்க. அது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். 8 தொகை, 10 பாட்டு, 18 கீழ்கணக்கு, இப்படி நிறைய நிறைய பாடல்கள் மூலியமாக இன்றும் நம்மளோட வந்து நம்மளோட உயிரோடு கலந்திருக்கிறது தமிழ். இதில் வந்து ஒரு விளக்கமாக நான் வந்து சொல்கிறது என்னென்னா திருக்குறள். திருக்குறளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் நிறைய நிறைய விஷயங்கள் நம்மளால் சொல்ல முடியுங்க. 1330 குறள் வழியாகவும் நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையான எல்லா அறம், பொருள், இன்பம், வீடு அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே வந்து திருவள்ளுவர் வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்கார். பழங்காலத்திற்கு முன்னாடி எழுதப்பட்ட திருக்குறளில் நம்ம இன்று வாழக்கூடிய இந்த இந்த காலத்திற்கு ஏற்றாற் போல் எப்படி வாழணும், ஒரு மனிதன் பிறந்தான் அப்படின்னா அவன் எப்படி வாழணும், எப்படியெல்லாம் வாழக்கூடாது, எந்தெந்த விஷயங்களை செய்யணும், எந்தெந்த விஷயங்களை செய்யக்கூடாது, எந்த வழியில் போகணும், எப்பேற்பட்ட மனிதர்களை கூட பழகணும், எப்பேற்பட்ட மனுஷங்கள்கிட்ட வந்து எந்தெந்த விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே அந்த 1330 குறள் வழியாகவும் திருவள்ளுவர் வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. இது கூட நம்ம தமிழில் தாங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதுங்கிறது வந்து ஒரு தனிச்சிறப்பு. ஸோ தமிழில் சொல்லியிருக்காங்கங்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பாக கூட நம்மளுக்கு இருக்குது. பெரியார் பாட்டிலும் பாரதியார் பாடலிலும் கூட நம்மளுடைய தமிழ் வந்து இன்று கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அப்படி வந்து இருக்கக்கூடிய தமிழை வந்து நம்மளுக்கு என்ன மொழியாக வந்து பல நாட்டுகளில் சொல்கிறாங்க அப்படின்னா mother of language. Mother of language அப்படிங்கிறது வந்து மொழிகளுக்கெல்லாம் தாயாக விளங்கக்கூடிய தமிழ் நம்மளுடைய நாட்டில் இருக்குதுங்கிறத நினைக்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு விதமான பெருமையும் ஒரு விதமான மகிழ்ச்சியும் ஒரு கர்வமும் கூட நம்மளுக்கு பிறக்குதுங்க. ஸோ தமிழோட தனித்துவம் அப்படிங்கிறது வந்து என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா இயல், இசை, நாடகம். இயல், இசை, நாடகம் அப்படிங்கிறது பல மொழிகளில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம எடுத்துக்காட்டாக ஆங்கிலத்தை கூட எடுத்துக்கலாங்க. ஆங்கிலத்தில் வந்து ஒரு வேர்டு, தமிழில் வார்த்தைங்கிறப்ப வந்து இங்கிலீஷில் வந்து வேர்ட். அந்த ஒரு வார்த்தை வந்து வெறுமனே வந்து ஒரு சொல்லாக கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சாரி அப்படிங்கிற ஒரு சொல்லை எடுத்துக்கிறோம். சாரி அப்படிங்கிற ஒரு சொல் வந்து நம்ம எல்லாத்துலேயும் ஈஸியாக நம்ம வந்து பயன்படுத்திடலாங்க. இப்போ ஏதோ ஒரு தப்பு செய்கிறோம், அந்த தப்பு செஞ்ச உடனே நம்ம என்ன சாரிங்க அப்படின்னு நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் அதுவே நீங்கள் ஏதோ ஒரு தப்பு செஞ்சுட்டு அந்த இடத்துல இப்போ ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க வந்து மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது நமக்குள்ளே வந்து ஒரு கோவம் வரும் தெரியுமா? அந்த வார்த்தை மன்னிப்புங்கிற வார்த்தைங்கிறது வந்து ரொம்ப ஆழமான வார்த்தை. அதுவே வந்து அந்த சாரிங்கிற வார்த்தையில் வந்து இருக்காதுங்க. ஸோ அதை தான் வந்து தமிழோட ஆழத்தை வந்து எடுத்து காட்டுது. இதுக்கு மேலே வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா அறிவியல், கணிதம் அப்படிங்கிற நிறைய நிறைய விஷயங்களில் வந்து தமிழ் வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறோம். தமிழ் மொழிங்கிறது வந்து நம்ம பார்க்குறதோட கேட்குறதோட நம்மளோட இசையில் நம்ம கேட்கும் பொழுது இன்னும் நம்மளோட மனசுக்குள்ளே வந்து ரொம்ப அழகாக வந்து பதிஞ்சிரும். Singapore, Ilangai, Malaysia, Canada, London போன்ற நாடுகளில் வாழும் மக்கள்கள் வந்து இன்றும் வந்து தமிழை வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பாடமாகவும் கதையாகவும் பல வழிகளிலும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதன் மூலமாக தமிழ் வந்து பல நாடுகளிலும் பல இடங்களிலும் வந்து பகிரப்படுதுங்கிறது வந்து ரொம்ப அழகாக வந்து சொல்கிறோம். ஸோ தமிழ் வந்து வாழ்க்கையிலோட பங்கு என்ன அப்படின்னா, தமிழை என்னை பொறுத்தவரையிலும் நிறைய விஷயங்களில் வந்து நான் வந்து பார்த்துருக்கேன். இப்போ ஒரு புக்கு படிக்கிறோங்க. இப்போ நம்ம எடுத்துக்காட்டாக திருக்குறளே எடுத்துக்கிறோம். ஒரு திருக்குறள் எடுக்கிறோம், ஒரு குறள் படிக்கிறோம்.
என்ன குறள் எடுத்துக்கலாம்? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுங்கிற ஒரு குறள் எடுத்துக்கிறேன். அந்த குறளை எடுத்த உடனே எனக்குங்கிற என்னுடைய எண்ணத்தில் வந்து தோன்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு குறள்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த குறள் வழியாக நம்ம என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம், அந்த குறளில் வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து எந்தெந்த விஷயங்களை வந்து பயன்படுத்தலாங்கிறத தாண்டி எந்தெந்த விஷயங்களை வந்து நம்ம வாழ்க்கையில் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விதம் இருக்குல்லங்க, அதுதாங்க சொல்கிறேன். இது திருக்குறள்னு வரப்போ வந்து சில பேர்த்துக்கு வந்து அதை எப்படி வாழ்க்கையில் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு வந்து சரியான வழிமுறை வந்து இல்லாமல் இருக்கலாம். அதே ஒரு புத்தகம் எடுத்துக்கிறோம். ஒரு புத்தகம் எடுத்துக்கிட்டு அந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது இந்த புத்தகத்தில் என்ன சொல்ல வராங்க, இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், என்னென்ன விஷயங்களை வந்து நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நெறிமுறைகள் இருக்குது தெரியுமா? அதெல்லாம் வந்து தமிழில் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஆங்கிலத்துலையுமே தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு புத்தகம் எடுக்கிறோம், அந்த புத்தகத்தில் வந்து என்னென்ன படிக்கலாம், என்னென்ன வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் இருக்குது. ஆனால் தமிழில் நம்ம படிக்கும் பொழுது அது நம்மளோட தாய்மொழியாக இருக்கும் பொழுது சீக்கிரமாகவே நம்மளோட இதயத்தில் வந்து பதிஞ்சிருது. அடுத்தது வந்து நம்ம என்ன சொல்லணும்னா தமிழோட ஒரு உணர்ச்சி. ஸோ அதுக்கு நான் முன்னாடியே வந்து ஒரு எடுத்துக்காட்டாக கூட சொன்னேன், சாரி மன்னிப்பு. அந்த சாரிங்கிற ஒரு வார்த்தைக்குள்ளே வந்து சர்வசாதாரணமாக சொல்லிடுறோம், ஏங்க தெரியாமல் பண்ணிட்டேங்க சாரிங்க, முடிஞ்சிருச்சு. ஆனால் இதுவே நம்ம மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்கிறப்ப நமக்குள்ளே ஒரு கோவம் வரும் தெரியுமா? அதுதாங்க உணர்ச்சி. ஸோ தமிழுங்கிற ஒரு வார்த்தைக்குள்ளே வந்து நிறைய வகையான உணர்ச்சிகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். தமிழ் என்னோட வாழ்க்கையில் வந்து என்னென்ன மாற்றங்களை கொண்டு வந்துச்சு அப்படின்னா, தமிழ் எனக்கு ஒரு ஆசிரியர் மாதிரிங்க. எப்படி வாழணும், எப்படியெல்லாம் வாழக்கூடாது, எந்தெந்த விஷயத்தில் எந்தெந்த இடத்துல என்ன மாதிரியான விஷயங்களை செய்யணும், நம்ம அது கிட்டத்தட்ட வந்து எனக்கு ஒரு தோழன் மாதிரி அப்படின்னு கூட நினச்சிக்கலாங்க. என் உணர்ச்சிகளை பகிர்ந்து கொள்கிற விதமும் சரி, நான் வந்து அந்த விஷயத்தை நான் எப்படி பார்க்குறேங்கிற அந்த கண்ணோட்டமும் சரி, தமிழில் வந்து நிறைய நிறைய விஷயங்களை வந்து நான் கற்றுக்கிட்டேன். ஸோ தமிழுங்கிறது வந்து இப்போ ஒரு கவிதை எழுதுகிறோன்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. கவிதையோ பாடலோ கதைகளோ ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம வந்து உருவாக்குறோம் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்? ஒரு கதை எழுதுகிறோம். கதை எழுதுகிறப்ப நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஒரு எண்ணத்தில் வந்து என்ன தோன்றும்? ஸோ இந்த கதையில் வந்து என்ன மெயின் ஒரு முக்கிய பங்காக வைக்கலாம், என்னென்ன கதை மாந்தர்கள் கொடுக்கலாம், என்னென்ன விஷயங்களை வந்து எந்தெந்த இடத்துல இது பண்ணலாம், அப்புறம் எந்தெந்த விஷயங்களை வந்து எந்தெந்த இடத்துல வந்து கொண்டு வந்தால் வந்து வாசகர்கள் வந்து ஈஸியாக படிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு உணர்ச்சி வரணும். இந்த இடத்துல நான் இந்த இடத்த கொண்டு வரேன், இந்த இடத்துல நான் நன்றிங்கிற ஒரு வார்த்தையை கொண்டு வரேன், இந்த இடத்துல நான் வந்து ஒருத்தரோட கதை ஒரு இடத்துல இந்த இடத்துல வந்து ஒருத்தர் கீழே விழுகிறாரு அப்படின்னா அந்த இடத்த வந்து நான் மையப்படுத்துகிறப்ப எனக்கு என்னோட மனசுக்குள்ளே எந்த ஒரு எண்ணம் இருக்குதோ அதே எண்ணம் வந்து படிக்கிறவங்களுக்கும் வந்து இருக்கும். ஸோ அப்போ தான் வந்து ஒரு புத்தகம் எழுதணுங்கிறதுக்கான ஒரு மெயின் ஒரு பங்காகவும் இருக்கும், மெயினான ஒரு விஷயமாகவும் கூட இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நம்ம தமிழில் வந்து இப்போ இவ்வளோ தூரம் வந்து நம்ம இருக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், குழந்தை செல்வங்களாக இருக்கட்டும், ஆங்கிலத்தில் பேசுங்கப்பா அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா அப்படியே ஒரு சரளமாக அப்படியே பேசுகிறாங்க. இதுவே இந்த விஷயத்த நீங்கள் இப்போ நீங்கள் சொன்ன விஷயத்த எல்லாத்தையுமே வந்து தமிழில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்போ ஒரு தயக்கம் வருது. அந்த தயக்கங்கிறது வந்து நமக்குள்ளே இருக்கக்கூடாதுங்க. அந்த தயக்கம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம தமிழர்களாக இருக்கிறோங்கிறதுக்கான ஒரு அங்கமே இல்லாமல் போயிடும். ஸோ எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல், எந்த ஒரு பயமும் இல்லாமல் நம்ம தமிழை வந்து சரளமாக பேசணுங்க. இப்போ இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து தமிழை பேசணும்னு நினைக்கிறப்பே வந்து ஒரு விதமான பதற்றம் அடையிறாங்க. இந்த விஷயத்த ஒரு நார்மலாக ஒரு புத்தகத்தை கொடுக்குறோம், இந்த புத்தகத்தில் இருக்க இந்த ஒரு பத்தியை படிப்பா அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அவங்க 1008 விஷயங்கள் வந்து அவங்களோட மனசில் தோன்றுறது. இது இப்படி படிக்கணுமா, இது அப்படி படிக்கணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. இப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட காலப்போக்கில் வந்து தமிழுங்கிறது வந்து ரொம்ப கவலைக்குரிய ஒரு விஷயமா மாறிடும். எனவே வந்து தமிழை வந்து நம்ம தினந்தோறும் ஒரு அழகாக ஒரு பத்தி எடுத்துக்கலாம். ஒரு பத்தி எடுத்துட்டு இதை இப்படி தான் படிக்கணும், இப்படி தான் நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம நிறுத்தணும், இந்த இடத்துல வந்து தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு பயிற்சி வந்து இருக்கணும் அப்படிங்கிறது வந்து நான் சொல்லிக்க விரும்பக்கூடிய ஒரு விஷயமா இருக்குங்க. தமிழ் என்பது ஒரு மொழி மட்டுமல்ல, அது என் மூச்சும் என் இதயம் என் அடையாளம். ஆங்கிலம் நம் உலகத்தோடு இணைகிறது, ஆனால் தமிழ் நம் உயிரோடும் நம் உணர்வோடும் இணைந்து கொண்டிருக்கிறது. தமிழை பேசுவது வெறும் கடமையாக மட்டும் எண்ணாமல் நம் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயமாகவும் நம்மளை அடையாளமாகவும் நாம் கருத வேண்டும். தமிழை வெறுமன பாதுகாப்பது மட்டும் நம்மளோட கடமையாக இல்லாமல் அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு வந்து எடுத்து செல்லக்கூடிய ஒரு பொறுப்பும் நம்மளோடு இருக்கிறது. இதிலிருந்து நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், தமிழும் நானும் பிரிக்க முடியாதவை போல, உடலும் உயிரும் போல தமிழும் நானும் என்று ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக கருதுகிறேன் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.